Tamil பற்றுள்ள எல்லாருமே நாத்திகர் ஆத்திகர் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் உணர்ந்து ரசிக்கும் சிலாகிக்கும் தமிழ் கவிகளில் முக்கியமானவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. அவருடைய எழுத்துக்களும் கவிதைகளும் வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நிலைக்கும் மேற்கோள் காட்டக்கூடியதாக தான் இருந்துச்சு. அதையும் தாண்டி வேறு சில பாடல்கள் ஆழ்ந்த ஞான கருத்தை விளக்கி சொல்றதா இருந்துச்சு. அதில் முக்கியமான ஒன்று தான் குள்ளச்சாமி புகழ் அப்படிங்கிற ஒரு கவிதை. ஞான மார்க்கத்துடைய விளக்கங்களை அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறதால மட்டும் பலன் கிடையாது, அனுபவமாக உணரணும் அப்படிங்கிறத குள்ளச்சாமி புகழ் கவிதையில விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு மகாகவி. சாமானியன் இல்லை இந்த மகாகவி. இன்றைய நாளைய தமிழ் இலக்கியங்களுக்கெல்லாம் அன்னைக்கே வழிகாட்டியா இருந்து தமிழின் தமிழனின் பெருமையை உயரச் செய்தவர். அநீதிக்கு தலை வணங்காதவர், மானுடரின் குறை கண்டு மயங்கியவர், அவர் தம் வாழ்வு சிறக்க பாடுபட்டவர், வழி கண்டவர். இந்த பாரதியின் வாழ்க்கையில எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், சச்சரவுகள், சங்கடங்கள், சந்தோஷங்கள் இப்படி பலதும் இருக்க, அவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு ஆச்சரியமான அனுபவத்தை சொல்றாரு நமக்கு. அது அவருக்கு கிடைச்ச உபதேசம். அவர் தன்னுடைய ஞான குருவா யாரை நினைச்சிருந்தாரோ அவர்கிட்ட இருந்து கிடைச்ச உபதேசம் என்ன தெரியுமா அது? பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் வீழ்ந்த பாழ்மனை ஒன்றிருந்தது அங்கே. பரமயோகி ஒக்கத்தன் அருள் விழியால் என்னை நோக்கி ஒரு குட்டிச்சுவர் காட்டி பரிதி காட்டி அக்கணமே கிணற்றுள் அதன் பிம்பம் காட்டி அரிதிகொலோ என கேட்டான். அறிந்தேன் என்றேன். மிக்க மகிழ்ச்சி கொண்டவனும் சென்றான். குள்ளச்சாமி. யார் இந்த குள்ளச்சாமி? பாரதியார் புதுச்சேரியில வாழ்ந்துட்டு இருந்தப்போ அவருக்கு ஞான குருவா இருந்தவர். இந்த குள்ளச்சாமிக்கு வயசு 100 இருக்கும். ஆனா பார்க்கறதுக்கு 40 வயசு தான் மதிக்க முடியும். கரிய நிறமும் உருண்டை முகமும் 4.5 அடி உயரம் மட்டுமே உள்ளவராக இருந்தார். வைரமேறிய உடல், திக்கி திக்கி தொடர்பில்லாம பேசக்கூடியவர். தெருவில் படுத்திருப்பார், மண்ணில் உருண்டு புரள்வார், நாய்களோடு சண்டை பிடிப்பார், கள் குடிப்பார், கஞ்சா தின்பார். பசிச்சிச்சு அப்படின்னா பிச்சை எடுத்து கூட பசி போக்குவார். பெண்களுக்கெல்லாம் அவர் மேல நிறைய இரக்கம் உண்டு. அதனாலே அவர் கேட்டா சாப்பாடு கொடுத்துருவாங்க. இவர்தான் குள்ளச்சாமி. இப்படியாகப்பட்ட இந்த குள்ளச்சாமி 3 பொருள்களை பாரதிக்கு காட்டுறார். குட்டிச்சுவர், சூரியன், கிணற்றில் சூரியனின் நிழல். அவ்வளவுதான் உபதேசம். அது முடிஞ்ச உடனே பாரதிட்ட பார்த்து கேட்கிறாரு, புரிஞ்சிச்சா அப்படின்னு. பாரதியும் புரிந்தது என்றார். குள்ளச்சாமி சந்தோஷமா போயிட்டார். பாரதிக்கு புரிஞ்ச விஷயம் நமக்கு புரிஞ்சிச்சா? இல்ல, குழப்பமா இருக்கு. நம்ம நிலைமையை தெரிஞ்சுக்கிட்ட பாரதி அதை நமக்கு விளக்கமா சொல்றார். குரு சொன்னதை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி உண்டு.
இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். என்ன காரணம் தெரியுமா? சீடனின் தகுதி பார்த்து உபதேசம் செய்யணும். தகுதி இல்லாதவனுக்கு உபதேசம் செஞ்சா அதை அவன் மதிக்க மாட்டான், எடுத்துக்க தெரியாது, கீழ்மைப்படுத்துவான். ஒரு ஆரம்ப பள்ளி மாணவனுக்கு இயற்பியலின் உயர் விதிகளை சொல்லி கொடுத்தா அவனுக்கு அது புரியாது. புரியாத புதிராகவோ விளையாட்டாவோ இருக்கும். தன்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவான். அவனுக்கு புரியலைங்கிறதே அவனுக்கு புரியாது. அதனால தான் தகுதி இல்லாதவங்களுக்கு உயர்ந்த விஷயங்களை சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த விதியை முதன் முதலில் உடைத்தவர் யார் தெரியுமா? ராமானுஜர். தான் அறிந்ததை, தனக்கு தெரிஞ்சதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோவில் கோபுரத்துல ஏறி ஊருக்கே உபதேசம் செய்தார். சீடன் யாரென்றே தெரியாமல் உபதேசம் செய்தார். அவருக்கு அடுத்தவர் பாரதியார். தான் பெற்ற உபதேசத்தை ஊருக்கே சொல்றார். ஏன் சொல்லணும்? தனக்கு கிடைச்சதை தான் மட்டும் வச்சுக்கிற கூடாதா? முடியல அவரால். அதுதான் அவரின் உயர்ந்த உள்ளம். வாசியை நீ குப்பத்தால் வலிய கட்டி மண் போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். அது என்ன வாசியை கும்பத்தால் வலிய கட்டி? வாசி என்றால் சுவாசம். நம்ம உயிர் வாழ்றது, சிந்தனை செய்யறது, செயல் செய்யறது எல்லாமே நம்முடைய மூச்சில் அடங்கி இருக்கிறது. மூச்சு நின்றால் எல்லாம் அடங்கிவிடும். இந்த மூச்சு மூன்று விதமாக வெளிப்படும். இடது நாசியின் வழியே வந்த மூச்சுக்கு சந்திரக்கலை அப்படின்னும், வலது நாசியின் வழியே ஓடும் மூச்சுக்கு சூரியக்கலை அப்படின்னும், ரெண்டு நாசியிலையும் ஓடினால் அது சுழுமுனை அப்படின்னும் பேர். சுவாசம் இடது நாசியில் ஓடினால் என்ன செய்ய வேண்டும்? அதே சுவாசம் வலது நாசியில் ஓடும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பெரிய பட்டியலே இருக்கு. ஆனா ரெண்டு நாசியிலும் ஓடும்போது செய்யக்கூடிய ஒரே காரியம் யோகா செய்வது. இந்த யோகா செய்யறதால மனம் ஒடுங்கி கவனச்சிதறல் குறையும். குள்ளச்சாமி சொன்ன செய்தி சுவாசத்தை கட்டுப்படுத்தி மண் சுவர் போலே வாழ வேண்டும் அப்படின்னு. அது என்ன மண் சுவர் போல வாழணும்? மண் இயற்கையானது. மண்ணை சேர்த்து குழைத்து கட்டியதுதான் சுவர். அந்த சுவர் செயற்கையானது. மண் என்னைக்குமே நிலைச்சு இருக்கும். சுவர் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. சுவரை இடைச்சாலும் இடிச்சாலும் மண் அப்படியே தான் இருக்கும். என்றும் எப்போதும் சாஸ்வதமாக உள்ள ஒன்றை பற்றி பிடி என்கிறார். உலகில் உள்ள பொருட்கள் எல்லாமே, இன்பங்கள், உறவுகள் எல்லாமே மறையக்கூடிய இயல்புடையது. அதனால தான் இந்த மூச்சு பழக்கத்தை முதல் உபதேசமாக சொல்கிறார் குள்ளச்சாமி. மண் எது சுவர் எது என்று கண்டுபிடித்து வாழும் வாழ்க்கை இரண்டாவது உபதேசம். தேசுடைய பருதி உரு கிணற்றினுள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனை காண்பாய். இது மூன்றாவது உபதேசம். ஒளியுடைய சூரியனை கிணற்றுக்குள்ளே பார்க்கிறது மாதிரி உனக்குள்ளே இறைவனை காண்பாய் அப்படிங்கிறார். இறைவன் மிகப்பெரியவன். அவன் எப்படி எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்க முடியும்? உயிர்கள் எல்லாம் நேற்று தோன்றி இன்று இருந்து நாளை போகக்கூடியது. இதற்குள் எப்படி அனாதியான இறை சக்தி இருக்க முடியும்? அதை விளக்குகிறார் குள்ளச்சாமி. சூரியன் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எங்கேயோ இருப்பது, தூரத்துல, கிட்ட போகவே முடியாது. ஆனா அந்த பெரிய சூரியனை கிணற்று நீரில் காண முடியும்.
கிணற்றுக்குள் அதன் பிம்பத்தை காண முடியும் நம்மால். எந்த கிணத்துல பார்க்கலாம்? சலனமில்லாத கிணற்றில் சூரியனின் பிம்பம் தெளிவா தெரியும். அதுபோலதான் நம்முடைய உள்ளமும் சலனமில்லாமல் இருந்தால் நாமும் இறைவனை காணலாம். ஆசை, கோபம், காமம் என பல பல சலனங்களை தாண்டி இறைவனை பார்க்கணும். இதெல்லாம் குள்ளசாமி பாரதிக்கு சொன்ன உபதேசங்கள். ஆனா ஏன் இதை தெளிவா சொல்லலை? நமக்கு புரியுற மாதிரி சொல்லியிருந்தா நமக்கு சந்தேகமே வராதே. அதைத்தான் அடுத்த வரியில சொல்றாரு பாரதியார். பேசுவதில் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம். பேசுவதில் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் அப்படிங்கிறாரு. பேசுறதுல பயன் இல்லை. பேசிக்கிட்டே இருக்கிறோம், பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். மற்றவங்க பேசுறத கேட்கறத விட நமக்குள்ள நம்மளே பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேச்சு நிற்க வேண்டும், கேள்விகள் நிற்க வேண்டும், மௌனம் வர வேண்டும். மௌனம் ஞான வரம்பு அப்படிங்கிறாரு ஔவையார். மௌனம் ஞானத்தின் எல்லை. அனுபவத்தால் அறிவதே ஞானம் அப்படிங்கிறாரு பாரதி. உங்களுக்கும் உண்மைக்கும் நடுவுல இன்னொருத்தர் தேவையில்லை. உண்மையை நேரடியாக உணரச் சொல்கிறார். இந்த நேரடி அனுபவமும் பக்குவமும் தொலைநோக்கு பார்வையும் மட்டுமே நம்மை நமக்கு உணரச் செய்யும், அடுத்தவருக்கு வழிகாட்டியாகவும் மாற்றும். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.